T N thirty one danger ASEEL நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வெயில் காலங்களில் கோழி குஞ்சுகளுக்கு ஏற்படக்கூடிய அம்மை நோய், வெள்ளைக்கழிச்சல் நோய், ரக்க தொங்கி கோழி குஞ்சுகள் ஒரு மாதிரி உறங்கி உறங்கி இறக்குறது, இந்த மாதிரி நோய்களுக்கு ஒரு சிறந்த மருந்து தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த கோழி குஞ்சுக்கு அம்மை நோய் தாக்கி உணவு செரிக்காமல் திரும்ப உணவும் எடுக்காமல் ஒரு மாதிரி சோர்ந்து சோர்ந்து நின்றுது. இப்போ இதுக்கு வந்து நாம் இந்த மெடிசனை நம்ம கொடுத்தோம். கொடுத்த பிறகு அது என்ன ரிசல்ட்ன்றதை நான் வீடியோட எண்டில் கொடுக்குறேன். முதல்ல இந்த மருந்தை எப்படி பயன்படுத்தணுன்றதை பற்றி பார்க்கலாம். நோய் பாதிக்கப்பட்ட கோழி குஞ்சுகளுக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அளவுக்கு அது காலை மாலை இரண்டுலேருந்து மூன்று நாட்கள் வரைக்கும் இந்த மருந்தை கொடுத்து வரலாம். நம்ம மருந்து கொடுத்து கோழி குஞ்சு ரெக்கவரி ஆகலை அப்படின்னு சொன்னால் அதுக்கான முழு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மருந்து கொடுத்தால் மட்டும் கோழி குஞ்சு ரெக்கவரி ஆகாது. அதை நம்ம பராமரிக்கிற முறை, கோழி நோய் பாதிக்கப்பட்ட கோழி குஞ்சுகளை நம்ம எந்த இடத்துல வச்சுருக்கோம், அதுக்கு என்ன உணவு கொடுக்குறோம், இது எல்லாமே அந்த கோழி குஞ்சு ரெக்கவரி ஆகிறதுக்கு காரணமாக இருக்குது. வெறும் நம்ம மருந்து கொடுத்துட்டோம் கோழி குஞ்சு ரெக்கவரி ஆகிடும் அப்படிலாம் இல்லை. கண்டிப்பாக கொடுக்குற உணவுலேருந்து நம்ம வச்சு பராமரிக்கிற இடம் எல்லாமே. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நோய் பாதிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். பொதுவாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், காலையில் கோழி குஞ்சுகளை வெளியில் விடும்போது உணவு செரிச்சிருக்கா, திரும்ப ஈவினிங் நம்ம கோழி குஞ்சுகளை அடைக்கும் போது உணவு எடுத்திருக்கா அப்படின்றத முக்கியமாக நம்ம பார்க்கணும். இதை பற்றி நம்ம இன்னொரு காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நம்ம இந்த கோழி குஞ்சுகளுக்கு பயன்படுத்தின மருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓஎஃப்எம் சிரப்பு. இந்த ஓஎஃப்எம் சிரப்பு நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக். இப்போ நம்ம இந்த மருந்தை பயன்படுத்தின பிறகு ரெக்கவரியான கோழி குஞ்சுகளை வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம முன்னாடி இருந்த அந்த கோழி குஞ்சுக்கும் இப்போ இருக்கிற கோழி குஞ்சுக்கும் டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோழி குஞ்சுக்கு நோய் பாதிக்கப்பட்ட உடனே நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அதை வைத்திருந்த இடம், அதை பராமரித்த முறை, உணவு, இது எல்லாமே நம்ம சரியாக பண்ணதுனால தான் அந்த கோழி குஞ்சு இப்போ ரெக்கவரி ஆகி வந்தது. ஃபாலோ பண்ண நண்பர்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ எதை பற்றி வேணுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.